தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் பெற்றோர்களை கொண்டாடுவோம் விருத்தாசலம் மண்டல மாநாட்டிற்கு வருகை புரிந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விருத்தாசலம் திமுக நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் பெற்றோர்களை கொண்டாடுவோம் விருத்தாசலம் மண்டல மாநாட்டிற்கு வருகை புரிந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விருத்தாசலம் திமுக நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் பெற்றோர்களை கொண்டாடுவோம் விருத்தாசலம் மண்டல மாநாட்டிற்கு வருகை புரிந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விருத்தாசலம் திமுக நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் பெற்றோர்களை கொண்டாடுவோம் விருத்தாசலம் மண்டல மாநாட்டிற்கு வருகை புரிந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விருத்தாசலம் திமுக நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடத்தும் பெற்றோர்களை கொண்டாடுவோம் விருத்தாசலம் மண்டல மாநாட்டிற்கு வருகை புரிந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு விருத்தாசலம் திமுக நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் சிறப்பு வரவேற்பு அளிக்கும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.